இரு பயன் தரும் பெருங்கடமை. இஸ்லாத்தின் இரண்டாம் கடமையான தொழுகைக்கு அடுத்து அடியானை அல்லாஹ்வின் பக்கம் நெருங்க வைப்பது நோன்பு. அதனால்தான் நோன்பு மூன்றாவது கடமை ஆகிறது. இஸ்லாமிய ஹிஜ்ரி ஆண்டின் 9வது மாதமான ramadan மாதத்தில் மக்களுக்கு நேர் வழிகாட்டும் குர்ஆன் இறக்கப்பட்டது. அம்மாதத்தை அடைவோர் அம்மாதத்தில் நோன்பு நோக்கின்றனர். முதல் மனிதர், முதல் இறை தூதர் ஆதம் நபி துவங்கி இறுதி தூதர் முஹம்மது நபி அவர்களின் தூதுவத்தை பின்பற்றுவோர் வரை அத்தனை ஏக இறைவன் கொள்கையை கடைபிடிப்போருக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டதை இறைமறை குர்ஆனின் 283வது வசனம் உங்களுக்கு முன் இருந்தோர் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டதைப் போல உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது, நீங்கள் தூய்மையுடையோர் ஆகலாம் என்று கூறுகிறது. முதல் தூதரிலிருந்து தூதுவத்தை பின்பற்றுவோர் உலக மோகத்தில் ஏக இறைவன் கொள்கையிலிருந்து பிறழும் பொழுது, தவறு இழைக்கும் பொழுது தக்கபடி திருத்த பொருத்தமான இறை தூதர்களை உருவாக்கி உண்மையை உலகோருக்கு உணர்த்தினான் அல்லாஹ். அப்படி அடுத்தடுத்து வந்த தூதர்கள் போதித்த நோன்பில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டன. அம்மாற்றங்கள் ஏற்றம் நோக்கியவை. தற்பொழுது கடைபிடிக்கப்படும் நோன்பு இறுதி தூதர் முகம்மது நபி அவர்கள் போதித்து நோற்ற நோன்பு. இந்த வசனத்தில் வரும் உங்களுக்கு முன் இருந்தோர் மீது கடமையாக்கப்பட்டது என்ற சொற்றொடர் மனிதன் தோன்றியது முதல் மனிதனுக்கு நோன்பு கடமையாக இருந்ததை இயம்புகிறது. அதை போல தூய்மையுடையோர் ஆகலாம் என்ற சொற்றொடர் அதிகாலை கிழக்கு வெளுத்தது முதல் சூரியன் மறையும் வரை உண்ணல், குடித்தல், பிற பயனரு செயல்களை முற்றிலும் தவிர்த்து கொள்வதால் அல்லாஹ் மீது அச்சத்தால் அறம் பிறழாது வாழும் பேராண்மை உறுதியாகிறது. உணவையும் இச்சைகளையும் பகல் பொழுதில் துறப்பதன் மூலம் மனத்தை மாசுபடுத்தும் அகந்தை, ஆணவம், தவறான எண்ணங்கள் எல்லாம் ஒழிந்து மனம் தூய்மை அடைவதை அறிவிக்கிறது. தூய்மையான இதயத்தில் தெளிவும் ஒளிவும் ஏற்படும். ஆதமின் மக்களின் செயல்கள் அவர்களுக்கு உரியது. ஆனால் நோன்பின் கூலியை நோன்பு நோற்றவருக்கு போற்றப்படும் இறைவனே ஏற்றமுடன் நேரடியாக கொடுக்கிறான். நோன்பு நோற்றவர் மறுமையில் சொர்க்கத்தில் ரைஹான் என்னும் சிறப்புமிக்க சீரான வாசல் வழியே நேராய்ச் செல்வர். ஒருவேளை உணவை ஒழி என்றால் ஒத்துழைக்க மறுக்கும், இருவேளை உணவை ஏலென்றால் ஏற்க மறுக்கும் வயிறு வைகறை புலருமுன் உண்ண வேண்டியதை உண்டு பருக வேண்டியதை பருகி அந்தி சாய்ந்து இரவு தூங்கும் மாரிப்பு வரை உண்ணாது பருகாது பசிக்காது தாகிக்காது வசியப்பட்ட இறைக்கட்டளைக்கு கட்டுப்பட்டு இஸ்லாத்தின் மூன்றாம் கடமை நோக்கப்படுகிறது. இந்த நோன்பின் மூலம் வெள்ளத்தனையது மலர் நீட்டம் போல உள்ளம் தூய்மை பெற்று வாய்மை பேணி நேயமுடன் வாழும் வாழ்வை வலுப்படுத்துகிறது. தற்காலத்தில் காலை உணவை தவிர்க்காதீர்கள், காலை உணவு கட்டாயம் உண்ண வேண்டும் என்று மருத்துவம் கூறுகிறது. அக்காலத்திலேயே அண்ணல் நபி அவர்கள் பகலில் நோன்பு நோற்போர் சஹரில் வைகறைக்கு சற்று முன் உணவுண்ணும் வழக்கத்தை ஏற்படுத்தினார்கள். சஹரில் தாராளமாக உண்ணுங்கள், அருந்துங்கள், செம்மை தட்டுப்படும் வரை என்று ஏந்தல் நபிகள் எடுத்துரைத்ததை அறிவிக்கிறார் தல் உபுனு அலி. நூல் அபு தாவூத், திர்மிதி. இந்த வழக்கம் இன்றும் தொடர்கிறது. ஆக ஆகம பயன்களோடு புறப்பயன்களும் மிகுந்துள்ள நோன்பை இறை கட்டளைப்படி நோற்ற நாம் இரு பயன்களையும் பெறுவதோடு இறை திருப்தியையும் நிறைவாய் அடைவோம்.